உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் தைப்ப.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாவே இருக்கோம். ஒரு 3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெக்கேஷனுக்கு பெங்களூருக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தோம். ட்ரெயினில் போகலாமா காரில் போகலாமா இப்படியே யோசனையிலே போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமில் ட்ரெயின் தான் புக் பண்ணியிருந்தோம். லாங்கில் போகிறதுனா எப்போவுமே மோஸ்ட்லியாக பார்த்தீங்கன்னா கார்லேயே போயிடுவோம். ட்ரெயினில் போனது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. வெள்ளிக்கிழமை தான் ஒரு 3 மணிக்கு தான் ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருந்தோம். ரிசர்வேஷன் தான். ஏன்னா பசங்களை கூட்டின்னு போகும்போது அன்ரிசர்வில் போனால் ரொம்ப கஷ்டமாயிடும் சொல்லிட்டு ரிசர்வேஷன்லேயே போயிருந்தோம். நைட்டுக்கு வீட்டுக்கு போய் சேர்றதே பார்த்திங்கன்னா மணி 11 மணி ஆயிடுச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன் வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். எதுவுமே ரூமெல்லாம் புக் பண்ணி தங்கலை. அது ஒரு பார்த்திங்கன்னா பெரிய குறையாகவே இருந்தது என் பசங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா தங்கச்சியோட ரிலேஷன் வீட்டில் தான் போய் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். காலைல நைட்டுக்கு போகிறதுக்கு 11 மணி ஆச்சு சொன்னேன் இல்லைங்களா. காலைல எழுந்தோடனே பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு வெளியே கிளம்புற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. எங்களுக்கு பார்த்திங்கன்னா பெங்களூர் பற்றி சுத்தமாக எதுவுமே தெரியாது. அதே ஊரில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா அந்த ஊரை பற்றி ஓரளவுக்கு தெரியும், நல்லாவே தெரியும் இல்லைங்களா. அதனால பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து போயாச்சு. போயிட்டு காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு வெளியே தான் கிளம்பிட்டோம். காலைல டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லி, வேர்க்கடலை சட்னி, வடை இதெல்லாம் தான் டிஃபனுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. கூடவே பார்த்திங்கன்னா சாம்பாரும் செஞ்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு, ஏன்னா அந்த ஊரை பற்றி எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. எந்த இடத்துல டிஃபன் கிடைக்கும், எந்த டிஃபன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாது. ஸோ வீட்டிலே வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டில் போனது பார்த்திங்கன்னா ஃபன் வேர்ல்டு போகலாமா அப்படி இல்லைன்னா ஒண்டர்லா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணோம். ஆனால் ஒண்டர்லா விட பார்த்திங்கன்னா ஃபன் வேர்ல்டு வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அங்கேயே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்க. காலையில் போனது சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே இருந்தாங்க. அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா லூலு மாலுக்கு பார்த்திங்கன்னா ஷாப்பிங்காக வந்திருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. எல்லா நான்வெஜ்ஜும் பார்த்திங்கன்னா ஒரு அழகாக ஒரு கண்டெய்னர் போட்டு ஸ்டோர் பண்ணி ரொம்பவே நீட் அண்ட் பர்ஃபெக்டாக வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்தது. நம்ம சிக்கன்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் சாப்பிடவே மாட்டோம் இல்லைங்களா. ஆனால் அந்த இடத்துல அந்த பார்ட்ஸ் கூட பார்த்திங்கன்னா அழகாக நீட் அண்ட் பர்ஃபெக்டாக பேக் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்தது, அழகாகவும் இருந்தது. சரி, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. காலையில் பார்த்திங்கன்னா நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி 12 போல் ஆயிடுச்சு. காலையில் அடுத்த நாள் காலையில் எங்கேயுமே வெளியே போகிறதுக்கான சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஏன்னா மன்னவருக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக உடம்பு சரியில்லை, ஃபுல்லாக கோல்டாகிட்டு இருந்தது. அந்த ஊர் தண்ணியும் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒத்துக்கலை. கோல்டு ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவருக்கு ஜுரமும் இருந்தது. அடுத்த நாள் ட்ரிப்புக்கு பார்த்திங்கன்னா எங்கேயுமே பிளான் பண்ணலை. சரி வீட்டில் இருந்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஈவினிங் பிறகு வெளியே போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்தது. அதுவும் இவருக்கு உடம்பு வந்து சரியாயிடுச்சுன்னா போகலாம், அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டதே பார்த்திங்கன்னா 3 நாள் பிளான் தான்.
எங்களுக்கு லீவே பார்த்திங்கன்னா இந்த ஹோம் ஃபுட்டில் 3 நாள் தான் வந்து கிடச்சிருந்தது. அதன் பிறகு வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து இந்த ஹோம் ஃபுட் வந்து எடுத்தே ஆகணும். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகியிருந்தாங்க. ஏன்னா போகிறதே பார்த்திங்கன்னா வெளியே சுற்றுறதுக்காக தான். ஸோ அது கூட இல்லை, வீட்டிலே இருக்கணும்னு சொல்லிட்டு. சின்ன பசங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்களுடைய உலகம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊர் சுற்றணும், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணணும், அப்படி தானே குழந்தைங்களாம் அப்படி தான் வந்து நினைப்பாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு அந்த ஒரு நாள் வந்து வீட்லேயே வந்து தள்ளி ஆயிடுச்சு. காலைல பார்த்திங்கன்னா மக்ரோனி தான் செஞ்சுருந்தேன், சிக்கன் போட்டு மக்ரோனி. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க. ஆனால் பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாகவே இருந்தது. அப்புறம் அதை தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஒரு டபரா எடுத்துகிட்டு அதன் பிறகு மக்ரோனி செஞ்சேன். ஏன்னா நிறைய பேர் இல்லைங்களா, அதனால் காலைல வந்து டிஃபன் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லோரும். மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு ரொம்ப ஃபீவராக இருக்கும்போது அவர் கொஞ்சம் பிரியாணி சாப்பிடுவார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பிரியாணியை வந்து செஞ்சு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்ட கையோடய பார்த்திங்கன்னா டீ ஒன்று குடிச்சாச்சு. அதன் பிறகு பிரியாணிக்கு அந்த வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி நான் உட்காந்தேன். தங்கச்சி தான் ஹெல்ப் பண்ணியிருந்தா எல்லாமே. ஏன்னா அவங்களுடைய ரிலேஷன் வீடு தானே இல்லைங்களா, அவளுக்கு தான் தெரியும் என்னென்ன பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அந்த டபரா செட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுன்னு இருந்தா. அது வரைக்கும் நான் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி இது எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த ஊரில் செய்கிற பிரியாணியே தனி, எப்பவும் போல தான் எங்கள் ஊர் சைடு பிரியாணியை வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு. பிரியாணி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நமக்கு என்ன தெரியுதோ அதுதானே செய்ய முடியும்னு சொல்லிட்டு இந்த ஊர் பிரியாணியை வந்து செஞ்சுட்டேன். பெங்களூர் லைஃப்பும் பார்த்திங்கன்னா சென்னை லைஃப் போலவே தான் இருந்தது. ஏன்னா சென்னையில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட பார்க்க கூட மாட்டாங்க யாரும். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க அப்படின்னு இருப்பாங்க. பக்கத்தில் ஏதாவது நல்லது கெட்டது நடந்தாலும் நாம் வேலைக்கு போனால் தான் அந்த மாதத்துக்கு பட்ஜெட் போட்டு நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அதே மாதிரி தான் இருந்தது பெங்களூரை பார்க்கும்போதும் எனக்கு. நான் ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஞாபகம் வந்துருந்தது. இப்படி தானே போச்சு என்னுடைய வாழ்க்கையும் சொல்லிட்டு. முக்கால்வாசி ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நைட்டுக்கே இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அந்த இடமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காக தான் இருந்தது. பெங்களூரில் பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த அளவுக்கு வெயிலே தெரியல. எங்கள் ஊரை வந்து கம்பேர் பண்ணும்போது அந்த ஊர் வெயில் சுத்தமாக தெரியல, நல்ல ஒரு கூலிங்காக தான் இருந்தது. மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 வழக்கம் போல் தான், எப்பவும் போல் ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் பச்சடி இதோட வந்து முடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இது தான் வந்து ரெடி பண்ணின்னு இருக்கோம். சிக்கனுக்கு இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சியை வந்து போட்டு முடிச்சிட்டா. எல்லா மசாலாவும் போட்டா. கடைசியில் வந்து அந்த வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவரும் இல்லை, கடல மாவும் இல்லை. சரி என்ன தான் செய்கிறதுன்னு எங்களுக்கு சுத்தமாக ஐடியாவும் இல்லை. எங்கே போய் எந்த கடையில் வாங்குறதுன்னு கூட தெரியாது. அந்த மசாலா போடுற வரைக்கும் கூட தெரியாது கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த கடல மாவெல்லாம் வீட்டில் சுத்தமாக இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு. கடைசியில் அந்த சிக்கனை பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பேனில் தான் வந்து போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்தோம். நல்லா சுக்காவாக அதை பெரட்டி வந்து எடுத்தாச்சு.
குடிக்கிற தண்ணி டெய்லி வந்து காலையில் கீழே வந்து வந்துடும் போல் இருக்குது. அதை வந்து அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. என்னென்ன தேவையோ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வாங்கி வச்சுட்டு அவங்க பார்த்திங்கன்னா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பிரியாணி செய்கிறது வழக்கம் போல் தான். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆகணும். அதன் பிறகு தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். முதல்ல பார்த்திங்கன்னா தக்காளியை பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சுருவேன். ஒருத்தர் ஒருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான ஸ்டைலில் செய்வாங்க. நான் முதல்ல தக்காளி வேக வச்சுருவேன். அதன் பிறகு உப்பு போட்டு நல்லா வந்து அந்த தக்காளி நல்லா மசிச்சு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்தும் இருக்கணும். சைடு பை சைடு பார்த்திங்கன்னா அந்த தம்கு பிரியாணி தான் வந்து செய்ய போகிறேன். பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து உப்பும் வந்து போட்டாச்சு. அது ஒரு பக்கம் கொச்சின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் அவ்வளோதான் நான் இதில் சேர்த்துருக்கேன். வேறு எந்த ஒரு மசாலாவும் அதிகமாக சேர்க்கலை. வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். அதுவும் சக்தி மிளகாத்தூள் இருந்தது, அதை வந்து சேர்த்துருக்கேன். அதன் பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை வரைக்கும் போன பிறகு சிக்கன் போட்டுட்டு கூடவே வந்து மிளகாத்தூள், புதினா, கொத்தமல்லி, தயிர், லெமன் இது மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி என்னவோ பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சுது. ரொம்ப அதிகமான நேரம்லாம் எடுக்கலை. சட்டு சட்டுன்னு வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இதை செய்கிற வரைக்கும் உள்ளுக்கு அந்த பசங்க செஞ்ச ஒரு அலப்பறை இருக்குது, அந்த அளவுக்கு இருந்தது. வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஒரு வழி ஆக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். தங்கச்சி தான் அதை பார்த்திங்கன்னா உள்ளுக்க போய் அந்த ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டு இருந்தா. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நாசமாக்கி வச்சுருந்தாங்க குழந்தைங்க. போன இடத்துல மன்னாருக்கு இந்த மாதிரி வந்து ஃபீவர் வரும், கோல்ட் ஆகும்னு சொல்லிட்டு சுத்தமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா அவருக்கு கோல்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆகவே ஆகாது. எனக்கும் பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா பையனுக்கு கூட இல்லை, குழந்தைக்கும் எனக்கும் பார்த்திங்கன்னா அடிக்கடி கோல்டெல்லாம் வரும். ஆனால் எங்களுக்கு செட் ஆயிடுச்சு அந்த ஒரு தண்ணி. ஆனால் மன்னவருக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து செட்டே ஆகலை. டேப்லெட்டை கொடுத்துட்டு காலைல தூங்கினவர் தான் மதியம் பிறகு தான் வந்து எழுந்துச்சி வெளியே வந்தார். இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கலை, வெறுமனே தான் செஞ்சுருந்தேன். இந்த பிரியாணி செய்கிற வீடியோ கூட பார்த்திங்கன்னா என்னால் வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க முடியல. எப்பவும் போல் தானே நார்மல் பிரியாணி தான் சொல்லிவிட்டு ஃபுல்லாகவே எடுக்கலை. வெறும் மசாலா வரைக்கும் தான் எடுத்துருப்பேன். அதன் பிறகு அந்த அரிசி சேர்க்கறது மட்டும் எடுத்துருப்பேன். அவ்வளோதான் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து என்னால் வந்து எடுக்க முடிஞ்சது. இத்தனைக்கும் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பையன் தான் எடுத்திருந்தான். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கேமராவை இந்த ஆட்டி ஆட்டி தான் எடுத்திருப்பேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறுநாள் மதியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு 3 மணிக்கு ட்ரெயின் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் பூராவே வீட்லேயே முடிஞ்சது. அடுத்த நாள் தான் வெளியே கிளம்பியிருந்தோம். வெளியே கிளம்பிட்டு எல்லா பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த நாள் பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் வாங்குகிற வேலை இருந்தது. கொஞ்சம் பர்ச்சேஸ் வேலை இருந்தது. மன்னவரும் பையனும் தான் போய் அதெல்லாம் போய் வாங்கின்னு வந்திருந்தாங்க. நானும் என் தங்கச்சியும் பார்த்திங்கன்னா வெளியே அந்த துணி கடைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஏன்னா டைமே இல்லை, சீக்கிரம் அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு நாள் சுற்றிட்டு வாங்குகிற எல்லா பொருளையும் விட பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா வாங்கின்னு வந்தாச்சு. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.